இலங்கை அரசாங்கத்துக்கு தெரியாமல் திருகோணமலையிலிருந்து தப்பிச் சென்ற விமானம் பெரும் கலக்கத்தில் முக்கியஸ்தர்கள். தமிழர் தாயக பகுதியான திருகோணமலையிலிருந்து ரகசியமான முறையில் சர்வதேச விமானம் ஒன்று வெளியேறியமை தென்னிலங்கையில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த செயற்பாடு குறித்து தீவிர விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சு தெரிவிக்கின்றது. வெளிநாட்டு வர்த்தகர்கள் சிலரை இலங்கைக்கு அழைத்து வந்த விமானம் ஒன்று உரிய அனுமதியின்றி இலங்கையை விட்டு வெளியேறிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கின்றது. குறித்த தனிப்பட்ட விமானம் கடந்த 3ஆம் திகதி கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தின் ஊடாக இலங்கை வந்தது. அதில் சிங்கப்பூர் வர்த்தகர்கள் இருவர் மற்றும் சீனா வர்த்தகர்கள் மூவருடன் குறித்த விமானம் வருகை தந்திருந்தது. எப்படி இருப்பினும் குறித்த விமானம் கட்டுநாயக்கா விமான நிலையத்திற்கு வந்த பின்னர் திருகோணமலை சீனன்குடா துறைமுகத்தில் தரையிறங்கப்பட்டது. இந்த நிலையில் எவ்வித அனுமதியும் பெறாமல் குறித்த விமானம் திருகோணமலை விமானப்படை முகாமிலிருந்து சிங்கப்பூர் நோக்கி சென்றுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இலங்கைக்கு வருகை தந்த விமானம் ஒன்று நாட்டை விட்டு வெளியேற வேண்டுமென்றால் அனுமதிக்கப்பட்ட விமான நிலையத்தில் மாத்திரமே வெளியேற வேண்டும். இலங்கை குடிவரவு குடியகல்வு சட்டத்துக்கு அமைய விமான நிலையம் இல்லாத இடத்திலிருந்து விமானம் ஒன்று வெளியேறுவதற்கு அனுமதி இல்லை. எனினும் இந்த விமானம் திருகோணமலை விமானப்படை முகாமிலிருந்து நாட்டை விட்டு வெளியேறியிருக்கின்றது. அனுமதியின்றி வெளியேறிய விமானத்தில் நாட்டில் பாரிய சர்ச்சை ஏற்பட்டிருக்கின்றது. இது தொடர்பில் உடனடியாக விசாரணைகளை மேற்கொண்டு இன்றைய தினம் உத்தியோகபூர்வ தகவல் வெளியிடப்படும் என விமான சேவைகள் பிரதியமைச்சர் அசோக் அபயசிங்க தெரிவித்திருக்கின்றார். என்று நாங்கள் பார்த்த விடயம். தமிழர் தாயக பகுதியான திருகோணமலையிலிருந்து ரகசியமான முறையில் சர்வதேச விமானம் ஒன்று வெளியேறியமை தென்னிலங்கையில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கின்றது.